குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இன்னைக்கு காலையில இருந்தே பாத்தீங்கன்னா மதுரையில வந்து டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக வந்து மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு பேரணியை நடத்துறதை நம்ம பார்க்க முடியுது. மதுரையில நீங்க களத்துல இருக்கிறீங்க, என்ன நடக்குது மதுரை களத்துல?
கடந்த 2 மாத காலமாக ஒவ்வொரு கிராமங்கள்லையும் பல கட்ட போராட்டங்களை மத்திய அரசு எதிர்த்து போராட்டம் பண்ணியிருக்காங்க, இந்த திட்டத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு. மத்திய அரசு என்ன தொடர்ந்து என்ன செய்யுதுன்னா, நான் வந்து இந்த திட்டத்தை வந்து மறுபரிசீலனை செய்யறேன்ட்டு அரிட்டாபட்டியில ஒரு 200 ஏக்கர்ல மட்டுமே வந்து அதை மட்டும் நான் விட்டுட்டு ஒரு 2 கிலோமீட்டர் மட்டும் விட்டுட்டு மீதி இடத்துல வந்து நான் வந்து ஆய்வு பண்ணி திட்டத்தை கொஞ்சம் மாத்தி அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, நாங்க வந்து ஒட்டுமொத்தமா திட்டமே வேணாங்கும் போது ஒரு 2 கிலோமீட்டர் மட்டும் நான் விட்டுட்டு மீதி இருக்கிற எல்லா இடத்தையும் நான் எடுப்பேன் அப்படின்னு மத்திய அரசு சொல்லிட்டு பிடிவாதமா இருக்காங்க. இப்ப ஏற்கனவே பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துல கடந்த 10 வருடங்களுக்கு முன்னாடி கிரானைட்னால எங்க மேலூர் பகுதி வந்து பல துன்பங்களை அனுபவிச்சிருக்கு. பெரிய ஆள் உயர பள்ளங்களா தோண்டி அதுல வந்து அங்க இருக்கிற விவசாயங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. பல நூற்றுக்கணக்கான கிராமங்களுடைய இயல்பான வாழ்க்கை முறை அழிக்கப்பட்டிருக்கு.
Milky Mist paneer, high protein paneer.
கிட்டத்தட்ட 40 வருடங்களா அந்த ஆய்வு நடக்கிறதா வந்து இப்ப நாங்க இந்த பிரச்சனையை கையில எடுத்த பின்னாடி தான் எங்களுக்கு வந்து தகவல்கள் தெரியுது. கிட்டத்தட்ட இன்னைக்கு நேரத்துல கிட்டத்தட்ட மதுரை மாவட்டத்துல குறிப்பா மேலூர் பகுதியில பூமிக்கு அடியில ஒட்டுமொத்தமா பாறைகள் தான் இருக்கு. அப்ப அதுக்குள்ள ஃபுல்லா நிறைய கனிமங்கள் இருக்கு. இதை வந்து தொடர்ச்சியா தெரிந்து கொண்ட செயற்கைக்கோள் மூலம் இன்னைக்கு மத்திய அரசு வந்து செயற்கைக்கோள் அனுப்புதுன்னா யாருக்காக அனுப்புதுன்னு இன்னைக்கு தான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க மக்கள். எங்க மக்கள் வந்து விழித்து கொண்டார்கள். இவங்களை எதிர்த்து மிகப்பெரிய அளவுல சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து மதுரையில முதல் கட்டமா வந்து போராட்டம் பண்ணியிருக்கோம். நாங்க தொடர்ச்சியா இது மட்டும் இல்லாம மதுரை மட்டும் நிக்க மாட்டோம். ஏலம் முயற்சிகளை கைவிடாட்டி சென்னை, டெல்லியை நோக்கி கூட படையெடுக்க தயங்க மாட்டோம்.
அதே மாதிரி வந்து இப்ப இந்த பேரணியை வந்து காலைல தொடங்கியிருக்கீங்க. ஆனா வந்து இந்த பேரணிக்கு வந்து அனுமதி மறுப்பு அப்படின்னு சொல்லி நம்ம செய்திகளை பாக்குறோம். நீங்க எப்போ அனுமதி கேட்டிருந்தீங்க? எதனால வந்து அனுமதி வந்து மறுத்திருக்காங்க?
அவங்க நேற்று வரைக்கும் இது எந்த பதிலும் முறையா சொல்லாம எங்கள்கிட்ட வந்து நாங்க அனுமதி தர்றோம் அனுமதி தர்றோம்னு எங்களை வந்து வர வச்சு நம்ப வச்சு கடைசி நிமிடத்துல அனுமதியை மறுத்ததோட மட்டும் இல்லாம நாங்களே அமைதியா வந்து போயிருக்கோம். காவல்துறை எங்களை வந்து மிகப்பெரிய அளவுல டைவர்ட் பண்ணி மதுரைக்குள்ள வரும்போதே பல மக்களை வந்து பெரிய பெரிய அளவுல அங்கங்க டைவர்ட் பண்ணி கூட்டம் கூடாத அளவுக்கு நிறைய வந்து அவங்க நடந்துக்கிட்டு.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு விருந்தினர் மதுரையிலிருந்து சமூக செயற்பாட்டாளர் கம்பூர் செல்வராஜ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இன்றைக்கு காலையில இருந்தே பாத்தீங்கன்னா மதுரையில வந்து டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக வந்து மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு பேரணியை நடத்துறதை நம்ம பார்க்க முடியுது. மதுரையில நீங்க களத்துல இருக்கிறீங்க, என்ன நடக்குது மதுரை களத்துல?
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடி மத்திய சுரங்கத்துறை மூலம் ஒரு ஏலம் விட்டுருக்காங்க. அதாவது டங்ஸ்டன் சுரங்கம் அப்படின்ட்டு நமது மதுரை மாவட்டத்துல குறிப்பா அரிட்டாப்பட்டி, வெள்ளாளப்பட்டி, கிடாரிப்பட்டி, மாங்குளம், மீனாட்சிபுரம் இந்த மாதிரி சுற்று வட்டார ஒரு கிட்டத்தட்ட ஒரு 75 கிராமங்கள் இருக்கு. அது அந்த 5000 ஏக்கர்ல உள்ளேயும் அதை ஒட்டியும் கிட்டத்தட்ட ஒரு 75 கிராமங்கள், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மனிதர்கள் வாழ்ந்துகின்ற பல்லாயிரம் நூற்றாண்டுகளாக வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு பகுதியில வந்து மத்திய அரசு வந்து டங்ஸ்டன் சுரங்கம் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சு ஒரு ஏலம் விட்டுருக்காங்க. அந்த ஏலத்தை வந்து எடுத்துருக்க வந்து ஸ்டெர்லைட்ல தூத்துக்குடியில ஒரு 13 பேரை சுட்டு கொன்ற ஒரு கொலைகார பின்னணி நிறுவனமான வேதாந்தாவோட துணை நிறுவனம் இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு இந்த ஏலத்தை அவங்க அறிவிச்சிருக்காங்க. இதனால மக்கள் கொதிச்சு போய் கடந்த 2 மாத காலமாக ஒவ்வொரு கிராமங்கள்லையும் பல கட்ட போராட்டங்களை மத்திய அரசு எதிர்த்து போராட்டம் பண்ணியிருக்காங்க, இந்த திட்டத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு. இதுல பாத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான மனிதர்கள் அந்த பகுதியில வாழ்றோம். முல்லை பெரியாறு பாசன பகுதியோடைய முக்கியமான பகுதி அது. பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல மக்கள் வந்து காலங்காலமா விவசாயம் செஞ்சு அதை வச்சே ஒரு பிழைப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இதையும் கருத்துல கொள்ளாம எங்களுடைய கடவுள்கள், அதாவது அழகர் கோவில்ல பல வழிபாடுகள் நடக்குது. கள்ளழகர்களை ஒட்டியும் 18ஆம் படி கருப்பர் கோயில் இருக்கு. அதே மாதிரி முருகன் கோயில் இருக்கு அங்க. அதே மாதிரி நூபுர கங்கை என்ற ஒரு புனிதமான இடம் இருக்கு. இதை ஒட்டி தான் எங்களுடைய பகுதி இருக்கு. எங்களுடைய பகுதியிலே பாத்தீங்கன்னா பல நூற்றுக்கணக்கான ஐயனார் தெய்வங்கள், கருப்பு கோயில்கள், அம்மன் தெய்வங்கள் இப்படின்னு பல வழிபாடுகளும் பண்பாடுகளும் நிறைந்த ஒரு பகுதியில இந்த ஒரே ஒரு ஒற்றை கையெழுத்துல ஒன்றிய அரசு வந்து ஏல விட்டுட்டு இன்னைக்கு மக்களை வந்து மிகப்பெரிய சிக்கலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. இதனால நாங்க தொடர்ச்சியா போராட்டிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய போராட்டத்தையுடைய ஒரு கட்டத்துல என்ன நடக்குதுன்னா, மாநில அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து நான் ஏற்றுக்கொள்ளல, நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு மக்களுடைய கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டாங்க. ஆனாலும் எங்களுடைய பிரச்சனை வந்து தீர்ந்த பாடில்ல. மத்திய அரசு என்ன தொடர்ந்து என்ன செய்யுதுன்னா, நான் வந்து இந்த திட்டத்தை வந்து மறுபரிசீலனை செய்யறேன்ட்டு அரிட்டாப்பட்டியில ஒரு 200 ஏக்கர்ல மட்டுமே வந்து அதை மட்டும் நான் விட்டுட்டு ஒரு 2 கிலோமீட்டர் மட்டும் விட்டுட்டு மீதி இடத்துல வந்து நான் வந்து ஆய்வு பண்ணி திட்டத்தை கொஞ்சம் மாத்தி அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு விட்டாங்க. இதுவும் எந்த பொண்ணுல வேலு பாய்ச்சின கதையா மாறிடுச்சு. நாங்க வந்து ஒட்டுமொத்தமா திட்டமே வேணாங்கும் போது ஒரு 2 கிலோமீட்டர் மட்டும் நான் விட்டுட்டு மீதி இருக்கிற எல்லா இடத்தையும் நான் எடுப்பேன் அப்படின்னு மத்திய அரசு சொல்லிட்டு பிடிவாதமா இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து பல கட்டமா போராட்டத்துக்கு இன்னைக்கு மத்திய அரசு நிறுவனமா இருக்கிற தமிழ்நாடு தமுக்கம் மைதானத்துல மதுரையில தபால் தந்தி அலுவலகத்துல ஒரு நடை பயணமாக பல லட்சக்கணக்கான விவசாயிகள் மற்றும் பல நூற்றுக்கணக்கான கிராம பெரியவர்கள் தலைமையில ஒன்று கூடி லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு நடை பயணமாகவும் வாகன பயணமாகவும் வந்து இன்னைக்கு வந்து தபால் தந்தி அலுவலகத்துக்கு முன்னாடி எங்களுடைய கோரிக்கையை டங்ஸ்டன் திட்டத்தை மத்திய அரசு உடனடியாக ரத்து செய்யணும்னு கோரிக்கையை முன் வச்சு போராடிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல தோழர், என்ன கேள்வினா, இப்ப முதல்ல வந்து 5000 ஏக்கர்ல வந்து இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. முதல்ல அரிட்டாப்பட்டியில வந்து இந்த போராட்டம் தொடங்குறதுனால அந்த ஊரை தவிர மத்த எல்லா ஊர்லயும் நாங்க தோண்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு வந்து சொல்லியிருக்காங்களா?
ஆமா ஆமா. இப்போ அரிட்டாபட்டியில தொடர்ச்சி அதுல என்ன ஆயிருச்சுன்னா, அரிட்டாபட்டியில ஒரு பல்லுயிர் தலம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு 2022 அறிவிச்சிருக்கு. நாங்க மக்கள் போராட்டமும் அரிட்டாபட்டி பகுதியில இருந்தா முதல் கட்டமா தொடங்குச்சு. பேசின தலைவர்கள் எல்லாமே அந்த அரிட்டாபட்டி பல்லுயிர் தளத்தை மையப்படுத்தி இதை கோரிக்கை வச்சாங்க. இந்த அரிட்டாபட்டி பல்லுயிர் தளம் இருக்கு அப்படின்ட்டு இதை ஒட்டி பேசுனதுனால மத்திய அரசு வந்து இது ஒரு பேச்சு பொருளா எடுத்துக்கிட்டு நான் அரிட்டாபட்டியை மட்டும் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கண் துடைப்பா மக்களை டைவர்ட் பண்ற விதமா பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டு இந்த இதை பண்ணியிருக்காங்க. ஆனால் மக்கள் அவங்களுடைய திட்டத்துக்கு வந்து இரையாக பலியாகல. அவங்க வந்து அந்த திட்டத்தோட சூழ்ச்சியை புரிஞ்சுக்கிட்டு நாங்க வந்து எல்லாமே ஒட்டுமொத்தமா ரத்து பண்ணணும் அப்படின்ட்டு, ஏன்னா விவசாயத்துக்காகவும் தான் போராடுறோம், அதே மாதிரி எங்களுடைய வாழ்விடங்கள் இருக்கு, எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லித்தான் தொடர்ச்சியா போராடுறோம். எல்லா ஊருக்காகவும் தான் போராடுறோம்னு அரிட்டாபட்டி பகுதி மக்கள் உட்பட இன்னைக்கு எல்லாரும் தான் போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இல்ல தோழர், குறிப்பா வந்து இந்த மக்களுக்கு வந்து புரிதல் வந்தது எப்படி? இந்த உங்களோட நிலங்கள்லாம் போகுது அப்படின்றதுனால மக்கள் வந்து போராடினாங்களா, இல்ல இந்த திட்டத்தோட ஆபத்தை உணர்ந்து மக்கள் வந்து போராடினாங்களா? யார் வந்து மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினது?
இப்ப ஏற்கனவே பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துல கடந்த 10 வருடங்களுக்கு முன்னாடி கிரானைட்னால எங்க மேலூர் பகுதி வந்து பல துன்பங்களை அனுபவிச்சிருக்கு, பல ஆயிரம் பிரச்சனைகளை சந்திச்சிருக்கு. அங்க பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து கிரானைட்னால அழிவை சந்திச்சிருக்கு. என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து நிறைய வந்து அந்த இடத்துல பெரிய ஆள் உயர பள்ளங்களா தோண்டி அதுல வந்து அங்க இருக்கிற விவசாயங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, பல நூற்றுக்கணக்கான கிராமங்களுடைய இயல்பான வாழ்க்கை முறை அழிக்கப்பட்டிருக்கு, நீர்நிலைகள் அழிக்கப்பட்டிருக்கு. இதை எதிர்த்து மக்கள் போராடி இருக்காங்க 10 வருஷமா. அது மூலம் வந்து ஒரு விழிப்புணர்வு இந்த மேலூர் பகுதிக்கு உருவாச்சு. அது தொடர்ச்சியா கடந்த ஆண்டுகள் மீண்டும் அந்த 10 வருஷத்துக்கு பின்னாடி மீண்டும் வந்து ஒரு கிரானைட் குவாரிகளை அந்த பகுதியில தொடங்குறதுக்கு மாநில அரசு வந்து முயற்சி பண்ணுச்சு. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துல மக்கள் தொடர்ச்சியா 2 மாதங்கள் போராடி அந்த கிரானைட் குவாரியோட ஏலத்தை வந்து ரத்து செய்யணும்னு போராடி அதுலயும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால தொடர்ச்சியா கடந்த கால அனுபவத்தின் அடிப்படையில எங்கள் மக்கள் விழித்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாம 2018ல இருந்து இந்த ஏலத்து இந்த ஆய்வுகள், டங்ஸ்டன் ஆய்வுகள் வந்து தொடர்ச்சியா அந்த பகுதியில நடத்துறதை வந்து அங்க உள்ள இளைஞர்களும் சமூக செயல்பாட்டாளர்களும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, நடத்தக்கூடாது. பல முறை தடுத்து நிறுத்தி அந்த அதிகாரிகளை திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க. அப்பவே வந்து மக்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை உணர்வு ஊட்டப்பட்டிருந்துச்சு. இதனால நாங்க பயந்தபடி இந்த திட்டம் அறிவிச்ச பின்னாடி ஒட்டுமொத்தமா சமூக செயற்பாட்டாளர்கள், ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக செயல்பாட்டாளர்கள் மதுரை மாவட்டத்துல முக்கியமா நின்று நாங்க இந்த திட்டம் வந்த உடனேயே இதை பத்தியான தகவல்களை எடுத்து மதுரை மாவட்ட ஆட்சியர்களிடம் போயிட்டு மனு கொடுத்து இந்த திட்டத்தோட ஆபத்தை வந்து உணர்த்தும் விதமாக கொடுத்த பின்னாடி இது வந்து பொதுவெளிக்கு வருகிறது. பொதுவெளிக்கு வந்த பின்னாடி மக்கள் வந்து போராட்டத்தை கையில் எடுத்து தொடர்ச்சியா போராடிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்போ நிறைய முறை வந்து இந்த டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பான ஆய்வுகள் நடத்துறாங்க அப்படின்னா அது நிச்சயமா மாநில அரசுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்ப சமீபத்தில் இந்த டங்ஸ்டன் விவகாரம் குறித்து வந்து ஒன்றிய அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்து எந்த விதமான எதிர்ப்பும் எங்களுக்கு வரல அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலை வந்து ஒன்றிய அரசு வந்து கொடுத்திருக்காங்க.
சொல்லுங்க.
இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
ஆமா, இதுக்கு மாநில அரசோட பங்கு ரொம்ப அவசியமா இருக்கு. என்னன்னா பாத்தீங்கன்னா கடந்த கிட்டத்தட்ட 40 வருடங்களா அந்த ஆய்வு நடக்கிறதா வந்து இப்ப நாங்க இந்த பிரச்சனையை கையில எடுத்த பின்னாடி தான் எங்களுக்கு வந்து தகவல்கள் தெரியுது. கிட்டத்தட்ட இன்னைக்கு நேத்து இல்ல, கிட்டத்தட்ட மதுரை மாவட்டத்துல குறிப்பா மேலூர் பகுதியில பல கட்டமான இங்க பாத்தீங்கன்னா ஒரு 200 கோடி ஆண்டுகள் பழமையான ஒரு அந்த மலைகள்லாம் 200 கோடி ஆண்டுகள். எங்க பகுதியில பாத்தீங்கன்னா மேலூர் பகுதியில பாத்தீங்கன்னா எந்த பகுதியை பார்த்தாலும் மலைகளும் குன்றுகளும் பூமிக்கு அடியில ஒட்டுமொத்தமா பாறைகள் தான் இருக்கு. அப்ப அதுக்குள்ள ஃபுல்லா நிறைய கனிமங்கள் இருக்கு. இதை வந்து தொடர்ச்சியா தெரிந்து கொண்ட செயற்கைக்கோள் மூலம் இன்னைக்கு மத்திய அரசு வந்து செயற்கைக்கோள் அனுப்புதுன்னா யாருக்காக அனுப்புதுன்னு இன்னைக்கு தான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க மக்கள். மேல எவ்வளவுக்கு செயற்கைக்கோள் பறக்குதோ அந்த அளவுக்கு கீழே இருக்க மக்களுக்கு வந்து ஆபத்துங்க. நாங்க கூட நினைச்சோம் இந்த திட்டம் அந்த செயற்கைக்கோள் எல்லாம் மக்களோ ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மாத்த போகுது, நம்மளுடைய தலையெழுத்தை மாத்த போகுதுன்னா நம்ம கீழே குழி தோண்ட போறாங்கிறத இப்போதையும் தெரிஞ்சுக்கிட்டா செயற்கைக்கோள் மேல பறக்க பறக்க கீழே இருக்க கனிமங்களை தெரிஞ்சுக்கிட்டு எங்க பகுதியை வந்து நோக்கி அவங்க தொடர்ச்சியா 40 ஆண்டுகள் ஆய்வுகளை எடுத்துட்டு இன்னைக்கு வந்து களத்துல வந்திருக்காங்க. எங்க மக்கள் வந்து விழித்து கொண்டார்கள். இவங்களை எதிர்த்து மிகப்பெரிய அளவுல சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து மதுரையில முதல் கட்டமா வந்து போராட்டம் பண்ணியிருக்கோம். நாங்க தொடர்ச்சியா இது மட்டும் இல்லாம மதுரை மட்டும் நிக்க மாட்டோம். ஏலம் முயற்சிகளை கைவிடாட்டி சென்னை, டெல்லியை நோக்கி கூட படையெடுக்க தயங்க மாட்டோம்.
இப்போ இங்க கேள்வி என்னன்னா தோழர், அப்போ மாநில அரசு வந்து முதல்ல இந்த திட்டத்தை எதிர்க்கல, மக்களினுடைய இந்த போராட்டத்தை பார்த்துதான் நாங்களும் எதிர்க்கிறோம் அப்படின்ற நிலைப்பாடை வந்து மாற்றமாயிருக்கா?
நிச்சயமா நிச்சயமா இந்த இன்னைக்கு மாநில அரசோட நிலைப்பாடு மாறி இருக்குன்னா, ஏன்னா ஏல முயற்சிகள் வந்து ஒரு ஆண்டுகளாகவே, ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே வந்து ஏலம் விடுறதுக்கான அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இது வந்து மாநில அரசுக்கு கண்டிப்பா தெரியாம இருக்க வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி பல ஆய்வுகளை வந்து அந்த பகுதி இளைஞர்கள் பல 7-8 வருடங்களாக தடுத்து நிறுத்தி அது ஊடகங்கள்ல செய்தியாயிருக்கு. காவல்துறை வந்து இதை வந்து காவல்துறை தலையிட்டு இருக்கு, வருவாய்த்துறை எல்லாம் தலையிட்டு இருக்கு. நாங்களே மனு கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி ரகசியமான ஆய்வுகள் இரவு பகலாக செய்யறாங்க, இது மிகப்பெரிய அளவு மக்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது, அதனால நீங்க தடுத்து நிறுத்தணும்னு நாங்க வந்து நிறைய இடங்கள்ல மனுவும் கொடுத்துருக்கோம், பத்திரிகை செய்தி ஆயிருக்கு. இதெல்லாம் வந்து மாநில அரசுக்கு தெரியல அப்படிங்கிறது வந்து ஏற்புடைய வாதம் கிடையாது. அதனால இன்னைக்கு மக்கள் போராட்டம் தொடர்ச்சியா அந்த பகுதியில அலையலையா எழுந்த மக்கள் போராட்டத்துக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து அடி பணிந்து அதுக்கு மதிப்பளித்து தான் இந்த தீர்மானத்தை ஏற்றிருக்காங்க. அவங்களுக்கு தெரியலன்னு சொல்றது ஏற்புடைய வாதம் தான்.
அதே மாதிரி வந்து இப்ப இந்த பேரணியை வந்து காலைல தொடங்கியிருக்கீங்க. ஆனா வந்து இந்த பேரணிக்கு வந்து அனுமதி மறுப்பு அப்படின்னு சொல்லி நம்ம செய்திகளை பாக்குறோம். நீங்க எப்ப அனுமதி கேட்டிருந்தீங்க, எதனால வந்து அனுமதி வந்து மறுத்திருக்காங்க, அந்த பத்தி கொஞ்சம் சொல்லுங்க தோழர்.
இது கடந்த ஒரு வருடம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து விவசாய சங்கத்துல இருந்து எங்க பகுதியில் இருக்கிற மிகப்பெரிய சங்கம் முல்லை பெரியார் ஒரு போகம் பாசன விவசாய சங்கம், அவங்க முறையா காவல்துறையை அணுகி இந்த பேரணிக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும், எங்களுக்கு வந்து தொடர்ச்சியா நாங்க எங்க கிராமங்கள்ல போராடும் போது இது பெருசா வெளி மத்திய அரசுக்கு போய் சேரல, அதனால மதுரையில ஒரு அமைதியான ஒரு பேரணிக்கு நீங்க நடைபேரணிக்கு அனுமதி கேட்கணும்னு முறைப்படி காவல்துறை அனுமதிச்சு அணுகியிருக்காங்க. அவங்க நேற்று வரைக்கும் இது எந்த பதிலும் முறையா சொல்லாம எங்கள்கிட்ட வந்து நாங்க அனுமதி தர்றோம் அனுமதி தர்றோம்னு எங்களை வந்து வர வச்சு நம்ப வச்சு கடைசி நிமிடத்துல அனுமதியை மறுத்ததோட மட்டும் இல்லாம உளவியல் ரீதியா கிராமங்கள்ல பல கிராமங்களுக்கு காவல்துறையை அனுப்பி முன்னணி செயல்பாட்டாளர்களுக்கு சம்மன் அனுப்பி பல அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் மாநில அரசு மீது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருந்துச்சு. எங்க போராட்டத்தை அனுமதிச்சாங்க, அவங்கள தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அதனால மாநில அரசு எங்களோட இருக்குன்னு நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மதுரைக்கு இந்த நடைபேரணியில அவங்க நடந்து கொண்ட விதம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தந்திருக்கு. அவங்க இந்த அளவுக்கு அணி இருக்க வேண்டியது இல்லை. நாங்கள் எங்களுடைய விடாப்பிடியான முயற்சியினாலதான், மக்களுடைய எழுச்சியினாலதான் வேற வழி இல்லாம காவல்துறை இன்னைக்கு எங்க போராட்டத்தை அனுமதிச்சு மதுரை வரைக்கும் காவல்துறை அனுமதிச்சாங்கனால எங்க மக்களோட எழுச்சியினால அவங்க பாதுகாப்பு கொடுத்து இன்னைக்கு வந்து தமுக்கத்துல போராட இது பண்ணிருக்காங்க. நாங்க போராடி இருக்கோம், எங்களுக்கு பின்னாடி வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க. நாங்களே அமைதியா வந்து போயிருக்கோம். காவல்துறை எங்களை வந்து மிகப்பெரிய அளவுல டைவர்ட் பண்ணி மதுரைக்குள்ள வரும்போதே பல மக்களை வந்து பெரிய பெரிய அளவுல அங்கங்க டைவர்ட் பண்ணி கூட்டம் கூடாத அளவுக்கு நிறைய வந்து அவங்க நடந்துக்கிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. இது ஏற்க முடியாது. தமிழ்நாடு அரசு இது வந்து ஒரு கெட்ட பேரத்தையும் ஏற்படுத்தும். தொடர்ச்சியா இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா தமிழ்நாடு அரசையும் எதிர்த்து போராட வேண்டிய சூழல் உருவாகும்.
அப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது காவல்துறை தரப்புல வந்து இந்த போராட்டத்தை எந்த வகையிலும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி பல்வேறு விதமான தடைகளை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்களா?
ஆமா, உண்மைதான். இப்ப எங்க கிராமங்கள்ல சில கிராமங்கள்லாம் போயிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதான் முன்னணியா செயல்பட்ட ஒரு 32 பேருக்கு வந்து நேற்றே வந்து அழைப்பு ஆணை வந்து சம்மன் கொடுத்து அவங்க வந்து ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்திருக்காங்க. ஒண்ணு, கிராமங்கள்ல போய் பல இடங்கள்ல தூத்துக்குடியில மாதிரி இங்கேயும் துப்பாக்கி சூடு நடக்கும் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய அளவுல வதந்திகளை பரப்பி மக்களை அச்சுறுத்திருக்காங்க. நிறைய கிராமங்களுக்கு வந்து காவல்துறை போய் இருக்கு. அந்த அரிட்டாப்பட்டி, வெள்ளாளப்பட்டி எல்லா ஊர்களையும் பேரிகார்டு வந்து மிகப்பெரிய அளவுல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ராணுவ அணிவகுப்பு மாதிரி காவல்துறை ஊரு ஊருக்கு நிறைய ஒரு பெரிய அளவுல காவல்துறை பயணம் செஞ்சிருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து காவல்துறை வந்து எங்களோட பேரணியை வந்து சீர்குலைக்க செய்ய முயற்சியாத்தையும் பாக்குறோம். ஒரு அமைதி வழியான பேரணியை வந்து சீர்குலைக்க நினைச்சிருக்காங்க. அதனால தமிழ்நாடு அரசு இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய தவறு இழைச்சதா தான் நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி தோழர், இப்போ மக்களினுடைய அந்த போராட்டத்தினோட குணம் எப்படி இருக்கு? அதாவது ஒரு போராட்டத்தை ஒடுக்கிறதுக்கு அரசு தரப்புல இருந்து பல்வேறு விதமான முயற்சிகள் எடுப்பாங்க, மக்கள் எந்த அளவுக்கு உறுதியா இருக்காங்க?
மக்கள் வந்து இன்னைக்கு நான் தமிழ்நாடு அரசுக்கு மீண்டும் கோரிக்கை என்னன்னா, நீங்க வந்து தீர்மான வழியா எங்களோட நிக்கிறதா நான் மக்கள் பூரா நம்பிக்கிட்டு இருக்காங்க. பல இடத்துல உங்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கோம், பாராட்டு தெரிவிச்சிருக்கோம். ஒட்டுமொத்த அனைத்து கட்சிகளும் எங்களோட நிக்கிறதா நாங்க நம்பிக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும். ஆனா இன்னைக்கு வந்து நடந்து கொண்ட விதம் வந்து தமிழ்நாடு காவல்துறை மீதும் குறிப்பா வந்து தமிழ்நாடு அரசின் மீதும் வந்து மக்களுக்கு ஒரு கோப அலையை ஏற்படுத்த தொடங்கியிருக்கு. இதே போக்கு நீடிச்சுன்னா நிச்சயமா தமிழ்நாடு அரசு எதிர்த்து எங்க மக்கள் போராடுற அளவுக்கு முன்வர வேண்டிய சூழல் உருவாகும். அது வந்து அந்த பெருமை வந்து தமிழ்நாடு காவல்துறை உருவாக்குனதா நாங்க நினைக்கிறோம். இது ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அவ்வளவுக்கு கிராமப்புறங்கள்ல வந்து மிகப்பெரிய சீர்குலை வந்து காவல்துறை வந்து நடத்தியிருக்கு. எங்க மக்களுடைய எழுச்சிய காரணமாகத்தே அதை வந்து அவங்க வந்து அதை தடுத்து நிறுத்த முடியல. அதுதான் இந்த ரொம்ப முக்கியமான விஷயம். காவல்துறை எங்களுக்கு முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்கல. நாங்க எழுச்சியா வந்து அதை பார்த்து பாதுகாப்பாத்தே வந்திருக்காங்க.
சரிங்க தோழர். இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ கடந்த முறையை பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு தரப்புல இருந்து சொல்லப்பட்ட பதில் என்னன்னா, இந்த திட்டத்தை வந்து திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ஒன்றிய அரசு வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தியே தீர்வோம் அப்படின்னா மக்களினுடைய அடுத்த கட்ட போராட்டமா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது எங்க மகுதி மக்கள், நான் வந்து சும்மா விளையாட்டுக்கு சொல்லல, நாங்கெல்லாம் விட்டாலும் எங்க குலசாமிகளாக விளங்கும் எங்கள் பெண்கள் இந்த திட்டத்தை ஒருபதி அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த போராட்டம் வந்து பெண்கள் கைக்கு போயிருச்சு. பெண்கள் வந்து சார சாரையா அந்த போராட்டத்துக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி திரள தொடங்கிட்டாங்க. அவங்களுடைய குரல்கள் வந்து மிக ஒரு ஒரு ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு. அதாவது இது வந்து வேற லெவல்ல ஒரு போர், பெரிய ஒரு போர்க்களம் மாதிரி ஆகும். அதாவது அடுத்த மத்திய அரசு வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்த உள்ள எங்க பகுதிக்கு உள்ள கால் வச்சாங்கன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். நிச்சயமா அனைத்து வாகனங்களும் அனைத்து கருவிகளும் மக்களால் வந்து சூறையாடப்படும். இது வந்து என்னுடைய குரல் மட்டும் இல்ல, மக்கள் குரல். அதனால நாங்க வந்து கடைசியா தொடர்ந்து நாங்க போராடிட்டுலாம் இருக்க மாட்டோம். ஒரு கட்டம் வரைக்கும் போராடுவோம். அடுத்த கட்டம் எங்களுடைய அறிவிப்பு எப்படி இருக்கும்னா, இந்த பகுதியில மத்திய அரசு நிறுவனங்களோ அந்த ஆய்வுகளோ திருப்பி வந்து இதுக்கான அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக எந்த ஒரு முன்முயற்சி வந்தாலும் மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத எங்க பகுதியோட மக்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து நாங்க வந்து இந்த மத்திய அரசுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நிச்சயமா தோழர், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி. உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி தோழர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Milky Mist paneer, high protein paneer.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.